உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இன்னைக்கு 33 கிராமம் வந்து பழவேற்காடுல வாழ்ந்துறானாக்கா, ஆந்திரா ஓட்டி பார்த்தா அதாவது 69 கிராமத்துக்கும் அந்த மீன் அதாவது மோத்தாரம் அதாவது நிலப்பெரிய தான் அந்த வாழ்வாதாரம். இன்னைக்கு அந்த மோத்தாரம் அப்படியே தூர் உடஞ்சி, அதாவது 27 கோடி ரூபாய் கொடுத்தீங்க, அந்த தூர் உடஞ்சி அப்படியே நிக்குது, அப்படியே அடைஞ்சிடுச்சுங்க அந்த கல்லு கொட்டி. இன்னமும் நீங்க மேலான அதாவது அரசு கவனத்தை கொண்டு போய் கொடி சீக்கிரத்துல நீங்க அதை விரிவுபடுத்தி அதாவது 100 மீட்டர் கடலை உள்ள போட்டு கொடுத்தாக்கா இங்க உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லதா இருக்கு என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி.
நம்முடைய ஜெயபால் அவர்களை கோரிக்கை ஏற்று பல வருடங்களாக நிலுவையில் இருந்த அந்த பணியை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற போது சுமார் 27 கோடிக்கு மேலாக நிதி ஒதுக்கி அந்த பணிகளை துவக்கி இருக்கிறார்கள். பணி துவக்கும் போது சில சில தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதை அவருடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக அடுத்த வாரத்தும் அதை தொடங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடி சுத்தி வரவங்க மட்டும்தான்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.